திருச்சிற்றம்பலம். இன்று நவராத்திரி பூஜை இப்போ தொடங்கியாச்சு. இந்த நேரத்தில் அபிராமி அன்னையுடைய புகழை கேட்கவும் படிக்கவும் நாம் பெரும் பாக்கியம் செய்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று அபிராமி அந்தாதி 23வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பாடல் பார்க்கலாம். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன். பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே அப்படிங்கிறார். இப்போ ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு? கொள்ளேன் என்று ஆரம்பிக்கிறார். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது, அதாவது அவர் என்ன சொல்றாரு? நான் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார். அது என்ன? என்னுடைய திருக்கோலம் அல்லாத வேறு எந்த ஒரு ரூபத்தையும் என்னுடைய மனத்தில் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்ப இறைவனை நாம் வழிபடுகின்ற போது இந்த ரூபங்கள்ல நிறைய பேருக்கு பெரிய குழப்பமே இருக்கு. என்னன்னா, ஒரு தெய்வத்தை தீர்மானம் பண்ணி அந்த தெய்வத்தை நாம் வழிபட ஆரம்பித்து விட்டால் நாம் பார்க்கிற மற்ற எல்லா தெய்வங்களும் அந்த தெய்வத்தின் தன்மையாகவே தான் நமக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அபிராமியை வழிபாடு பண்ணுனா கருமாரியை பார்த்தாலும் அபிராமியாகத்தான் தெரியும், காளியை பார்த்தாலும் அபிராமியாகத்தான் தெரியும். அதில் என்ன பேதம் இருக்கு? எல்லாமே ஒன்று தானே. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நிறைய பல வகையான இனிப்புகளை நம்ம சாப்பிட்றோம், விதவிதமாக வெரைட்டியாக சாப்பிட்றோம். பெயர் தான் வேறு வேறே தவிர அதன் சுவை அனைத்தும் இனிப்பு தான். இப்போ எந்த தெய்வம்னு நாம் தீர்மானம் செய்து விட்டோம்னா அந்த தெய்வம் தான் நம்ம மனசுல இருக்கணுமே தவிர எல்லாத்தையும் போட்டு நாமே குழப்பிக்க கூடாது. அபிராமி பட்டர் என்ன சொல்றாருன்னா, யாரையும் நான் கொள்ளேன், உன்னை மட்டும்தான் நான் என்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்கிறார். சிலர் நினைக்கலாம், அப்படின்னா பிற தெய்வங்களை அவர் புறக்கணிக்கிறாரா என்றால் கிடையாது. எல்லா தெய்வத்தையும் பார்க்கிறேன், எனக்கு நீதான் தெரிகிறாய், எல்லா தெய்வத்திலையும் நீதான் எனக்கு தெரிகிறாய், எல்லாத்தையும் நான் கும்பிடுறேன். அதனாலதான் அவர் சொல்றார் கொள்ளேன் என்று, என்னுடைய மனத்தில் நின் கோலம் அல்லாது அப்படிங்கிறார். அடுத்து அன்பார் கூட்டம் தன்னை விள்ளேன் அப்படின்னா விள்ளேன்னு அர்த்தம் பிரிந்திருக்க மாட்டேன் என்று அர்த்தம். உன்னுடைய அன்பர் கூட்டத்தோடு தான் சேர்ந்திருப்பேன், உன்னுடைய அன்பர் கூட்டத்தை விட்டு நான் ஒரு நாளும் பிரிய மாட்டேன் என்கிறார். இந்த அன்பர் கூட்டத்தில் சேருவதை பற்றி பல இடங்களில் நாம் பார்த்திருந்தாலும் திரும்ப திரும்ப அதை சொல்வதற்கு என்ன காரணம்? நல்லவங்களோடு சேர்ந்தா நல்ல பழக்கம் வரும், கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்ட பழக்கம் வரும். இதை கொஞ்சம் ஆழமா நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஒருத்தங்க கிட்ட நல்ல குணங்கள் மேம்படணும்னா நல்ல இடத்துல இருந்தாதான் நல்ல குணங்கள் மேம்பட்டு கொண்டே இருக்கும். தீய இடத்துக்கு போற போது நல்ல குணங்கள் தானாக கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு மறைஞ்சு போயிடும். எது போலேன்னா மழை எடுத்துக்கிட்டோம்னா அது பெய்யும் போது ஒண்ணுதான். ஆனா அந்த மழை சிகப்பா இருக்கிற செம்மண்ணுல போய் விழுந்தா அது செம்மண் நிறத்திற்கு தன்னை மாத்திக்குது இல்லையா? கருப்பா இருக்கக்கூடிய கரிசல் மண்ணுல போய் விழுந்தா அது கருமை நிறமாக மாறுது. கடல்ல போய் விழுந்தா உப்பு சுவையாக மாறுது. நன்னீர் ஏரியில விழுந்தா நல்ல சுவையை நமக்கு தருது. அதே மழை சாக்கடையில போய் விழுந்தா அது சாக்கடை தண்ணீர் தானே மாறுது. மழை ஒண்ணுதான், அது வரும்போது அதுக்கு நிறமோ குணமோ ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு தன்மையை மட்டும்தான் அது பெற்று வருகிறது. எங்க போய் சேருகிறதோ அதை பொறுத்து தான் அது மாறுகிறது. இதே மாதிரி தான் காற்றை எடுத்துக்கிட்டோம்னா அது சாதாரணமா வீசிக்கொண்டு தான் வரும். வரும் வழியில எந்த மணம் எல்லாம் இருக்கோ அந்த மணத்தை எல்லாம் இழுத்து கொண்டு வந்து நமக்கு கொடுக்கிறது இல்லையா? அதனுடைய தப்புன்னு எதுவுமே சொல்ல முடியாது. அதை போய் நீ ஏன் எனக்கு பன்னீர் வாசனை வீசின, நீ ஏன் எந்த இடத்துல நீ சாக்கடை வாசனை வீசின அப்படின்னு கேட்டா அதுக்கு அந்த வாசனை இருக்கானா? இல்லை. காற்றுக்கு வாசனை கிடையாது. ஆனா அது வீசுகின்ற வழியில என்ன இருக்கோ அதையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தானே வருது. அதனாலதான் நல்ல கூட்டத்தோட சேர்ந்தா நல்ல வாசனை, கெட்ட கூட்டத்தோட சேர்ந்தா கெட்ட வாசனை. அதனாலதான் அபிராமி பட்டர் சொல்றாரு, உன்னுடைய அன்பர்களை தவிர வேறு யாருடனும் நான் சேர மாட்டேன். ரொம்ப உறுதியா சொல்லக்கூடிய பாடல் இந்த பாடல். அடுத்த வரியில பரசமயம் விரும்பேன் என்கிறார். பரசமயம்னா பிற சமயங்கள் என்று அர்த்தம். வேறு சமயங்களை நான் விரும்ப மாட்டேன். சமயம் என்று சொன்னாலேயே அதுக்கு அர்த்தம் என்ன? சமைக்கப்பட்டவை என்று அர்த்தம். இப்ப நமக்கு இந்து தர்மம்னு பேர். இது இந்து சமயம் அல்ல, தர்மம். இந்த தர்மத்திற்கு என்று இருக்கக்கூடிய விதிமுறைகளை நாம் கடைபிடித்தாலே போதும், இன்னொன்றை நாடி செல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதனால்தான் அவர் சொல்றாரு பரசமயம் விரும்பேன். அடுத்த வரி வியன் மூ உலகிற்கும் உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே என்கிறார். மூ உலகம் என்று நாம் சொல்றோம் இல்லையா? மேலுலகம் கீழுலகம் போன்ற மூன்று உலகங்களுக்கும் உள்ளே இருந்து அருள் புரியக்கூடியவள் அபிராமிதான். இவற்றிற்கு புறம்பாய் இருக்கக்கூடிய உலகத்திற்கும் அருள் புரியக்கூடியவளும் அவள்தான். அப்போ எங்கும் அவள்தான் இருக்கிறாள், அங்கும் அவள்தான் இருக்கிறாள். உள்ளேயும் புறம்பேயும். அதாவது நாம சொல்றோம்ல, உள்ளேயும் இருப்பாங்க வெளியே இருப்பாங்க, இதுல என்ன அதிசயம் இருக்கு அப்படிங்கலாம். அந்த அதிசயம் அம்பாள் கிட்ட இருக்குதான். உள்ளேயும் அவள்தான் அருள் புரிகிறாள், வெளியே நின்று தனிப்பெரும் சக்தியாக அருள் புரிபவளும் அவளேதான். அதற்கப்புறம் உள்ளத்தே விளைந்த கள்ளே என்கிறார்.
இந்த ஆனந்தம், அவள் வெளியில பரமானந்த பெருவெளியில நிற்கின்றாள். அப்படி நிற்கக்கூடிய அவளால் நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை எதனோடு ஒப்பிட்டு சொல்கிறார்? கள்ளோடு ஒப்பிட்டு சொல்கின்றார். கள் அப்படிங்கிறது ஒரு துன்பத்தை மறக்கணும்னா, ஒரு துன்பத்தை மறக்கணும், ஒரு இன்பமான நிலையில இருக்கணும் என்பதற்காக குடிக்கப்படுவது அப்படின்னு ஒரு இலக்கணத்தை அதுக்கு வகுத்து வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியெல்லாம் இலக்கணம் ஒன்றும் கிடையாது தான். இருந்தாலும் அப்படி ஒரு இலக்கணமாட நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சில பேர் இந்த கள்ளு குடிச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் நம் துன்பங்களை மறந்துடலாம், இன்பமாக இருக்கலாம்னு சொல்றாங்க. சாதாரணமா உலக துன்பங்களை மறப்பதற்கு எப்படி இந்த கள் பயன்படுகிறதோ அதுபோல அம்பிகை என்கிற பேரானந்த பெருவெள்ளத்தை இன்பமாக பேரின்பமாக நாம் சுரந்து கொண்டு வருகின்ற அந்த கள்ளை நாம் பருகினோமானால் எந்த கவலையும் நம்ம கிட்ட இல்லாம போயிடுமே, எந்த விதமான துன்பமும் நம்ம கிட்ட இல்லாம போயிடும். கள் அப்படிங்கிறது தவறான உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. களிப்பை தருகின்ற ஆனந்த கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிடணும். அதனால என்னடா கள்ளையெல்லாம் அபிராமி பட்டர் உதாரணமாக சொல்லி இருக்கிறாரேன்னு நினைச்சிடாதீங்க. அம்பிகையிடமிருந்து வருகின்ற பேரானந்த கள்ளை பற்றித்தான் அவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அடுத்த வரி, களிக்கும் களியே அழிய என் கண்மணியே அப்படிங்கிறார். களிக்கக்கூடிய களிப்பின் நாயகியாக அவள் தான் விளங்குகிறாள். அதில் சுரக்கும் அமுத சுரபியாகிய ஆனந்த கள்ளை அவள்தான் நமக்கு பருக தருகின்றாள். அதை பருகினோமானால் நம் பிறவி துன்பங்கள் நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது நிதர்சனமான உண்மை. கண்மணியே என்கிறார். இந்த கண்ணினுடைய மணியாக விளங்குபவள் அம்பிகை. பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அதற்கு கூட ஒரு நல்ல காரணம் உண்டு. பொதுவா நம்ம பார்த்தோம்னா கண் இருந்தா மட்டும் பார்வை உள்ளவனாக நாம் வாழ முடியாது. கண் இருக்கு, ஆனா பார்வை இல்லைன்னு நாம் ஒருத்தரை சொல்றோம். ஏன்? அந்த கண்ணில் ஒளி இல்லை அப்படிங்கிறது அதற்கு உண்டான அர்த்தம். கண்ணில் ஒளி இல்லைன்னா ஒரு பொருளை பார்க்க முடியுமா? முடியாது. அதோடு சேர்த்து புற ஒளியும் துணை செய்தால்தான் கண்ணால நம்ம பார்க்க முடியும். என்னங்க சொல்றீங்க, கண் இருக்குல்ல பார்த்துக்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னா, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். கண் இருக்கு, ஆனா எல்லாருக்குமே கண்ணின் பார்வை ஒரே மாதிரி இருக்கா? இல்ல இல்ல. பல பேருக்கு கண் இருக்கு, பார்வை இல்லை. பல பேருக்கு எப்படி இருக்கு, கண்ணும் இருக்கு பார்வையும் இருக்கு, ஆனா மாலை 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது. அப்படி சில பேரை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, கண் இருக்கு பார்வை இருக்கு, 24 மணி நேரமும் அந்த பார்வை இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அதுல இவ்வளவுதான் பார்க்க முடியும், இந்த பக்கமும் தெரியாது அந்த பக்கமும் தெரியாது இப்படின்னு சில பேர் இருக்காங்க. சில பேருக்கு கண்ணாடி போட்டால் தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி இருந்தாலுமே அந்த கண்ணுக்கு இன்னொரு ஒளியின் துணை வேணும். அதை தான் கண்ணொளி பிறருடைய தயவோடு நமக்கு வருது. இப்போ ஒன்று சூரியன், ரெண்டு சந்திரன், இந்த ரெண்டு ஒளிகளும் இரவு பகல் இருந்துகிட்டே இருக்கு. அதனால்தான் நம்மால் இன்னொரு பொருளை பார்க்க முடிகிறது. இப்போ நல்ல கண் தெரிகிற நம்மளே இருட்டா இருக்கிற இடத்துல போனா அந்த இடத்துல என்ன பொருள் இருக்குன்னு பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. ஏன்னா புற ஒளி அங்கு துணை செய்யவில்லை. புற ஒளி துணை செய்யாத போது இந்த கண் ஒளி நமக்கு பயன்படாது. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க, கண் இருந்தா மட்டும் நம்மளால பார்க்க முடியாது. கண்ணின் ஒளி அக ஒளியாகவும் புற ஒளியாகவும் நமக்கு துணை செய்யணும். அந்த கண் ஒளியாக இருந்து நமக்கு துணை செய்து காப்பவள் யாரு? அம்பாள் என்பதை இங்கு மிக தெளிவாக பதிவு செய்து காட்டுகிறார் அபிராமி பட்டர். இந்த பாடலை படித்தால் என்ன பலன்? எப்பவுமே நம் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம், எப்பவுமே களிப்பு. ஏன்னா இந்த பாட்டிலே அவர் சொல்றாரு, களிக்கும் களியே, ஆனந்த களிப்பே, எப்போதும் நான் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அன்பினுடைய ஒளியாக விளங்கக்கூடிய தெய்வமே என் கண்மணியே அப்படின்னு சொல்றார். அதனால களிப்பை நமக்கு தரக்கூடிய இந்த பாடலை, மகிழ்ச்சியை நமக்கு தரக்கூடிய பாடலை, இந்த பாடலை பாடி அபிராமியின் அருளால் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று மகிழலாம் என்று கூறி இத்துடன் இந்த பாடலை நிறைவு செய்து முடிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.